எது என்ன தட்டி பண்ணிட்டு கடக்கா? டியானிசி ஆடணும்னு மேல கூட்டிட்டு வந்தாலுவா? ஆ, நீ வாரியா எப்படி? வள்ளி துள்ளி குள்ளி எல்லாரும் வந்துட்டாலுவா. எங்க டீ இருக்க?
யாச்சி, நான் கீழ தான் இருக்கேன் வீட்ல. நான் வாரேன் ஆச்சி.
சீக்கிரம் டி. ஒரு ஆட்டத்தை சொல்லி தரேன் சொல்லிக்கிட்டு நம்மளை போட்டு உயிர் எடுத்தாளுவா. இந்த பிள்ளை இந்த லட்சுமி இந்த பிள்ளை லட்சுமி மாவா அந்த பிள்ளை வந்தானே மேல வர சொல்லு. ஆட வரல பாட வரலன்னு கூட்டி இருக்க வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. இது ஒரு சிச்சி கறியெல்லாம் வந்திருக்காட்டி. சிச்சி அத்தையா சின்ன அத்தை அவெல்லாம் வந்திருக்காட்டி. இவ்வளவு இந்த வயசு பூரா நடனம் தேவையாகும்.
யாச்சி, அவியலுக்கு வயசாகும்னா அப்ப உங்களுக்கு சும்மா இருங்க. என்னவோ போய் ஆடுங்கன்னு சொல்லி என்னவோ போய் ஆடட்டும். இங்க வீட்ல கிடந்து உயிர் எடுத்துட்டு கிடக்குவா. கொஞ்சம் நீங்க போன வைங்க, நான் இப்ப வாரேன், மேல வாரேன்.
சீக்கிரம் வாட்டி, சீக்கிரம் ஆடி முடிச்சுட்டு போட்டு.
ஆ ஆ ஆ வைங்க ஆச்சி. எடி, அவளை எங்க? அடுக்கலையில பார்த்தேன், அடுக்கலையில காணும், புறவாசல்ல காணும். உங்க அக்காக்காரி எங்க போனா? கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ரோட்டோடி திரிஞ்சிட்டு கிடக்காளாங்க.
இங்கன எங்கேயாவது நிப்பாமா. இது எதுக்குமா டான்ஸ் ஆடணும், அதை ஆடணும், இதை ஆடணும்னு சொல்லிட்டு கிடக்க?
ஏடி, நான் எங்கிட்ட சொல்லுதே, அந்த புள்ளையில கிடந்து சொல்லி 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 இப்ப பெரிய அளவுல ஆட வைக்குவா. அம்மையும் போய் ஆட போறேன். வா, அவளை எங்க டீ? அவளை கூட்டிட்டு மேல வா. அவளும் நடுவுல நிக்கணுமாமே.
அவ தானே இப்போ ஓடி வருவா. தெரியல, அவ ஃப்ரெண்டு யாரோ அங்கே வந்தாவோ, அந்த பிள்ளை கூட இங்கே எங்கேயும் போயிருப்பா. எங்க போனாலும் தெரியல.
சரி, உங்க அப்பா வந்தாருன்னா உங்க அத்தைக்காரி இருக்கா பத்துக்கோ. சரிடி, நான் மேல போய் இந்த ஆட்டத்தை பார்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப் போட்டுட்டு வாரேன். உங்க அப்பா வந்தாருன்னு வை, பீரோல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அண்ணாமலை அண்ணாச்சி தந்தாருன்னு சொல்லி கையில கொடுத்துரு, மறந்துடாதஎன்ன. உங்க அத்தைக்காரி அங்க கடந்து அடுக்கலையில கிடந்து குடஞ்சிட்டு கிடப்பா. என்ன செய்ய யாது செய்ய நோட்டம் பாத்துக்கோ. சரியாட்டி, எங்கனே இருந்து பைசா உரி உதுக்கி உள்ளதுக்கு வச்சாலும் வச்சிருவா. ஒண்ணுக்காகாத குடும்பத்துக்காரியோ.
உனக்கு அப்பா குடும்பத்தை சொல்லாம இருக்க முடியாதுன்னு போமாந்துட்டு. பாவம் பார்த்து கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வீட்டுக்கு வந்தவன ரொம்ப தான் சொல்லுத.
சரி, அந்த ரெண்டாயிரம் மட்டும் மறந்துடாம நான் போறேன், மேல போறேன். அவர்கிட்ட சொல்லு மேல டான்ஸ் ஆடுதவனு. சரியா? வந்த உடனே மேல கூப்பிடு, அவனை ரெண்டு ஆட்டம் போட சொல்லுவோம்.
நானும் பெரிய டான்ஸ் மாஸ்டர் தான். முன்னாடி எங்க ஊர்ல எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் நான் தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பேனே. இதுவும் அது போல தான். உங்களுக்கு ஏதாவது தெரியாத ஸ்டெப் இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் அழகா சொல்லுகேன்.
எடி, அங்க ஆட்டக்காரன்ட்ட இவளுக்கு என்ன பேச்சு?
என்னவோ அவதான் அவ மாப்பிள பாரின் போறத சொல்லவே இல்லைல ஆச்சி. அதனால பேசாண்டா, பேசாம இருப்போம் நம்ம.
ஆமாட்டி எலையாட்டி, இது டியானிசி மாட்டிசிரு. எப்ப ஆட்டம் சொல்லி தருவ? சேரையா இருக்கு, வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
பாட்டி, நிறைய பேர் வரணும் பாட்டி. மூணு பேர் வச்சு ஸ்டெப்ஸ் ஆட முடியாது. இன்னும் ஃபோர் டு ஃபைவ் பீப்பிள்ஸ் வராங்க, வெயிட் பண்ணுங்க.
செப்ப ஆட முடியாதா? ஏ நல்லா செப்ப ஆடலாம்ல. சிறையா இருக்கு, எவ்வளவு நேரம் வந்து உட்கார இருக்கு. எப்படி இந்த லட்சுமி மொபைலுக்கு ஒரு போன் போட்டுட்டி, அது எப்ப வருவாளா வரமாட்டாளா? இப்படியே குத்தாட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கவா.
லைலா மஜ்னு ஸ்டெப் தெரியுமானே உங்களுக்கு?
இங்க பாருங்க அக்கா, நான் கிளாஸ் எடுத்து நாலு வருஷம் ஆகுது. நான் நல்லா டான்ஸ் சொல்லி கொடுப்பேன். நீங்க வேற சும்மா சும்மா அந்த ஸ்டெப் தெரியுமா இந்த ஸ்டெப் தெரியுமான்னு
அப்படி இல்லனே, இந்த ஊர்ல உள்ள எல்லா வேலைக்கும் நான் தான் டான்ஸ் சொல்லி கொடுப்பேன், நல்லா ஆடுவேன், அதனால கேட்டேன். லைலா மஜ்னு லைலா மஜ்னு லைலா மஜ்னு அதுல வரும்ல அந்த ஸ்டெப்பு தான் அஹ் கேட்டேன், கோவப்படாதியோ.
எடி ராஜேஸ்வரி வேண்டாம் டி, வீட்டுக்குலாம் தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும் டி. இல்ல டி, நான் இன்னைக்கு விட்டு அதுக்கு அப்புறம் கல்யாணம் கட்டணும். நான் எப்படியாவது மாப்பிள்ளைகிட்ட சொல்லிடுறேன், நீ சும்மா இருட்டி பயமுறுத்தாத என்ன. மாப்பிள்ளைய பார்க்க வர மாதிரியே நீ வந்திருக்க, வீட்டுக்கு போட்டுக்க Dress போட்டுட்டு வந்திருக்க, என்ன டி நீ? சும்மா இருட்டி. ஹலோ ஹலோ, நான் இந்த ராஜேஸ்வரி பேசுகிறேன்.
யாரே யாரது ராஜேஸ்வரி யாரே?
யாருன்னே தெரியல. நான் இந்த பொண்ணு உங்களை கல்யாணம் பண்ண ராஜேஸ்வரி.
ஏல பொண்ணு பார்த்துருக்க பிள்ளையால ஏல. இல்ல இல்ல, ராஜேஸ்வரி எனக்கு யாரும் தெரியாது, நான் வைக்க. ஏல லேய், அந்த பிள்ளையா போன போட்டது?
ஐயையே, எடி ராஜேஸ்வரி, எதுக்குடி அழுத? எடி அவரு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி கட் பண்ணிட்டாருடி. அப்ப அவர் என் நம்பரை சேவ் பண்ணியே வைக்கல. அவருக்கு என்ன பிடிக்கலையோ? ஏடி அவரு வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாருடி. இங்க பாரு ராஜேஸ்வரி, இங்க வேற நேரமே சரியில்லை, எல்லாம் தப்பு தப்பா இருக்கு. நீ வாட்டி முதல்ல வீட்டுக்கு போட்டி, யாருக்கு இப்படி உயிரை வாங்குத? இந்த ஊருக்காரங்க யாராவது பார்த்து உங்க அம்மிட்ட சொல்லிடாம.
நான் என்ன டீ பண்ணுவேன்? எனக்கு மட்டும் ஏன் எல்லாம் இப்படி நடக்குது? படிச்ச உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சது இல்லாம பிடிக்காத மாப்பிள்ளையும் கட்டி வைக்க எங்க அம்மா. நான் என்ன பண்ணுவேன் நீ?
சரி நீ வாட்டி முதல்ல வீட்டுக்கு போவோம், இங்க நிக்காண்டாண்டி ரொம்ப நேரம். ஐயோ ஏன்டி இப்படி பண்ணுத? நீ வா முதல்ல போவோம்.
என்ன டீச்சர், இந்த சுரேஷ் பையன் வேற அதை செய்யவா இதை செய்யவாங்க. இவர் என் நம்பரை கூட சேவ் பண்ணி வைக்கல. நான் யாரட்டி நம்புவேன்?
எடி நீ ஒருத்தரை நம்பாத, அப்படி கிளம்பிட்டே கிடக்காத, வா முதல்ல. இருக்கிறவங்கள வச்சு நம்ம இப்ப டான்ஸ் ஆடுவோம், ரெடியா? டான்ஸ்ன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல, டான்ஸ் வந்து நம்ம மூச்சு காத்தோட சேர்ந்தது. கையை தூக்குங்க எல்லாரும்.
எப்பா எப்பா, இதுக்கு மேல தூக்க முடியாது. நல்லா தூக்கணுமா சார்?
இல்ல இல்ல, உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் காண்டி தான் சொல்லுதேன். கையை தூக்குனேல, இப்ப எல்லாரும் கையும் ஒரு மூவ்மெண்ட் ஆக்கிச்சு. இந்த மூவ்மெண்ட்டும் ஒரு டான்ஸ் தான், புரிஞ்சுதா? கையை கீழே போடுங்க, இப்ப காலை தூக்குங்க.
என்னதாச்சு? என்ன டான்ஸ் சொல்லி தாங்கன்னு கை காலெல்லாம் தூக்க தெரியும்.
இங்க பாருங்கம்மா, கை கால் தூக்க வைக்கிறது ஒரு மூவ்மெண்ட் தான், அதுவும் டான்ஸோட ஸ்டெப் தான். சரி உங்களை நான் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல. First one two one two one two one அப்படி சொல்லும்போது ஒரு கை மேல ஒரு கால் மேல அப்படி தூக்கணும், புரிஞ்சுதா? நன்னாரே நன்னாரே, எப்படி? ரெடி ஒன் ஸ்டார்ட் பண்ணுங்க.
யாச்சி நான் உங்ககிட்ட வந்துருதேன்.
என்னம்மா ஆட சொன்னா ஓடிக்கிட்டு கிடக்கீங்க. ரெடி ஒன் ஸ்டார்ட் பண்ணுங்க. கையையும் காலையும் தூக்குங்க. ஒன் கால் காலு தூக்கு காலு. சேம் அதே மாதிரி one two one two one. அப்படிதாங்க.
நன்னாரே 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 நாரே. இதுக்கு நீங்க ஸ்டெப் போட்டுட்டியா? அடுத்த ஸ்டெப் விண்மேகம் கொட்ட கொட்ட. அதுக்கு ரெண்டு கைய மேல தூக்கணும். பாட்டி, நீங்க என்ன ஒரு கையை இந்த பக்கம் தூக்கி வச்சிருக்கீங்க, எல்லாரும் அந்த பக்கம் வச்சிருக்காங்க.
என்னதாச்சும் சொல்லி தர்றாரு. நான் கூட அழகா டான்ஸ் ஆடுவேன் நன்னாரை பாட்டு. சார் கல்யாணத்துக்கு நன்னாரை பாட்டு ஆடுவா, மணமக்களை வாழ்த்திலாம் பாடுவாவ.
எனக்கு கை விளங்காது, இடது கையை தான் தூக்க முடியும், வலது கை விளங்காது தம்பி.
வயசானதுவெல்லாம் ஆட விட்டு நம்ம உயிரை வாங்குது அப்பா. நான் வந்துட்டேன், எல்லாரும் ஆட பழகியாச்சா? ஐயோ யாச்சி நான் வரவு
வர நேரத்தை பாரு. எடி நன்னாரே அப்படி கையை தூக்கிட்டு நில்லு.
டான்ஸ் ஆட வந்திருக்கீங்கம்மா, சீக்கிரம் வரல, ஒத்தத்தையா வந்தா எப்படி? சரி கையை தூக்கிட்டேல, அடுத்து காலை தூக்கணும். சரி அந்த ஸ்டெப் அவிய போட்டுட்டாவ, நீங்க பண்ணுங்க.
கையையும் காலையும் தூக்கணுமா? நன்னாரே நின்னு கை முதல்ல காலிப்போ.
அப்படிதான் ஆடுங்க எல்லாரும். அடுத்து விண்மேகம், அதுக்கு என்ன சொன்னேன்? ரெண்டு கையை தூக்கணும்.
வேற என்னத்தையும் சொல்லிக்காரா? கையை தூக்கி காலை தூக்கி இடுப்பெல்லாம் அசைக்காண்டாமா, இடுப்பை வளர்ச்சியெல்லாம் ஆட சொல்லிக்காவோ. என்ன ஆயிட்டு எவன் முட்டியில கூட்டிட்டு வந்து லட்சுமிக்கு மோவா எங்க போனா?
எடி உடுட்டி வா, அநியாயத்துல உடுட்டி. எனக்கும் அவளுக்கும் ஆகவே செய்யாது. உடுட்டி கையா. எம்மா வாமா, எம்மா நல்லா இருக்குமா, ஒரு டான்ஸ் மட்டும் ஆடுவோமா, வாமா. எடி ஊதா, ஊதா வாட்டி. மகேஷ் இருல, எங்க அம்மைய புடிச்சு இழுத்துட்டு வரேன், வர மாட்டேங்கா. மகேஷ், பெரிய ஆளுவெல்லாம் ஒரு டான்ஸ், நீங்க நானும் ஒரு டான்ஸ்னா. உங்க அம்மைய கூப்பிடுறதுக்கு சும்மாவே இருக்கலாம். எடி சீக்கிரம் மட்டும் வாட்டி. எடி எடி ஒரு ஆம்பளை பையன் கூட ஆட்டம் போடாத ஒரு அம்மை கிட்ட வச்சு சொல்லுவியாடி. இந்த பையன் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லிருக்க, நீ டான்ஸ் ஆடுற கைய விட்டுட்டி. ஏம்மா போமா, அந்த என் ஃப்ரெண்டு. வாமா, ஒரு ஸ்டெப் மட்டும் போட்டுட்டு வாமா. எல்லாரும் டான்ஸ் ஆடுவா தெருவுல, நீ மட்டும் அங்க உட்கார்ந்திருப்பிய, வாமா. நான் அவன் மொத கல்யாணத்துக்கே வர மாட்டேன். அவன் ஊட்டிட்டு கையா.
ஏ பியாத்தி, டான்ஸ் ஆடதுக்கு கூப்பிட்ட எங்க போனோம்?
தாத்தா, அத்தை வீட்டு மொட்டை மாடிக்கு போங்க, அங்கதான் எல்லாரும் நிக்காம, போங்க சீக்கிரம். அங்க பாதி டான்ஸ் ஆடி இருப்பாங்க, காலையிலே இப்ப எல்லாரும் நிக்க, சீக்கிரம் போங்க. மகேஷ் தாத்தாவை கூட்டிட்டு போறேன், எங்க அம்மா இழுத்துட்டு வரேன்.
ஆ சரி பேத்தி, என் பேராண்டி தாத்தாவை கூட்டிட்டு போல.
எம்மாடி உங்களை கூட்டிட்டு போறதுக்கு நான் இல்ல இல்ல தாத்தா, பின்னாடியே வாங்க, நான் போறேன்.
ஏ பேராண்டி விட்டுட்டு போறத பாரு, ஏல கைய புடில.
எம்மா வாமா. எடி உடுட்டி, சவத்தை கம்பெடுத்து கலக்கி விட்டுற உடுட்டி. எம்மா நீ வான்னு சொல்லுதம்ல, உன்னோடி கடந்துட்டு தெருவுல எல்லாத்தையும் சண்டை போட்டுக்கிட்டு வாமா. ஏடி அவளோ என்ன பார்த்தா அடிக்க வருவாளுவோடி, விடாமட்டி கையை யாமட்டி.
சொல்லிட்டியே, நான் இப்போ தான் வீட்டில் வந்து உட்காந்துருக்கேன். என்ன
டான்ஸ் ஆடுறதுக்கு மேல நிக்க வாங்குங்க.
டான்ஸ் இப்போ ரொம்ப முக்கியம். போவட்டி எங்க ஊர்பட்ட வேலை இருக்குது. போன வீட்டி நீ இங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து அண்ணாமலை தந்தது. நீ போனவை என்ன இப்போ டான்ஸ் ஆடுக மாதிரி இல்லை. ஊர்பட்ட கடனுக்கு வட்டி இதுவும் கெட்ட வேண்டியது இருக்குது. வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குவான்னு பார்க்க வேண்டியது இருக்குது. டான்ஸ் ரொம்ப முக்கியம். பிள்ளை எங்கே போனா ஒன்றும் கவனிப்பு கிடையாது. போய் கடந்த ஆடு மேலே கிடந்து போனவை கடக்க வேலையில் இப்போ ஆட்டம் ரொம்ப முக்கியம். அவ ஆடுறது இல்லாமல் என்னையும் கடந்து கூட்டிட்டு கிடக்குது.
வச்சுட்டேன் வச்சுட்டேன் வச்சுட்டேன். இது ஒரு அவர் மேல டான்ஸ் ஆடக்கூடிய மாப்பிள்ளை தான். என் பிள்ளைக்கு தான் கல்யாணம். நேரம் அது பிள்ளைய கூப்பிடு, அவரை கூப்பிடுறதுக்கு. சரி சரி சரி, ஆசைப்படாதியோ. அடுத்து எப்படி ஆடணும்?
என்னத்தான் பாத்துக்கிட்டு ஆடுனதே ஆடிக்கிட்டு. எப்பா வேற எனக்கும் சொல்லிட்டா எனக்கு கையை வலிக்குது. ஏற்கனவே கையை காலு உழைச்சலு. ஈஸியாட்டு சொல்லி தருவான்னு சொன்னா ஒரே தூக்கிக்கிட்டும் கீழே கால் தள்ளிக்கிட்டும் தான் இருக்க வேண்டியதா இருக்குது.
சரி சரி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க.
இதுக்கு நானே டான்ஸ் ஆட சொல்லி தந்துருப்பேன்க்கா. இவர் நல்லாவா சொல்லி தர்றாரு. நான் எவ்வளவு அழகா ஆடுவேன் முன்னாடி. இந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு அழகா சொல்லி கொடுப்பேன்.
இவரை யாரு கூட்டிட்டு வந்தா? இந்த லட்சுமிக்கு மோவாதானே? அந்த பிள்ளை எங்க போச்சு?
எங்க போன ஏட்டி இந்த கழுத்து புடிச்சுக்கிட்டு கையை தூக்குங்க காலை தூக்குங்க. எம்மா இது என்ன இட்டி இந்த ரெண்டு கையையும் காலையும் தூக்குனால கழுத்து புடிச்சிட்டு வள்ளி மெதுவாக கழுத்து நிமிச்சு விடு.
இல்லாச்சி நான் புடிச்சுக்கிட மாட்டேன்.
யாச்சி இது வசம் இல்லாம புடிச்ச கழுத்து சுளுக்கு புடிச்சிரும். மெதுவா நீங்களே தூக்குங்க.
என்ன இட்டி சவத்தை நான் கேட்டேன் தாட்டி இந்த ஆட்டம் மண்ணாங்கட்டி எல்லாம். எம்மா எட்டி வலிக்க விட்டி எவ்வளவு நிமிச்சு விடுங்க.
ரெடியா?
இவன் எவ முட்டி சவத்தை இவன் அநியாயம் நான் வரவே இல்லாட்டி ஆடுறதுக்கு கழுத்து புடிச்சு போச்சு. நான் ஆட மாட்டேன், நான் போறேன்.
யாச்சி உங்களை நம்பி தான் நான் டான்ஸ் ஆட வந்தேன். யாச்சி
ஐயையே யாச்சி
வாங்கட்டி உங்க பேரை சொல்லி எனக்கு கலியாதுட்டி கழுத்து புடிச்சு போச்சு. நான் போய் நிமிச்சணும்.
யாச்சி நானும் போறேன். ஆச்சி வந்தவனு தான் நான் வந்தேன். எங்க வரியா? டான்ஸ் ஆடுறதுக்கு பொசிஷன் வாங்க. யாச்சி ஐயையே என்ன வள்ளி, இரு நான் போய் கூட்டிட்டு வரேன். ஏ வள்ளி கீதா யாச்சி எங்கம்மா வரவ? டான்ஸ் பொசிஷனுக்கு வாங்க.
சார் இந்த ஆச்சிக்கு கழுத்து சுளுக்கி போச்சு நிமித்த போறவ. எல்லாரும் அவியில கூப்பிட போறவ. நானும் போய் கூட்டிட்டு வரேன்.
என்னம்மா இது தெரியாம வந்து என்ன கூட்டிட்டு அந்த பிள்ளை எங்கம்மா? அந்த பிள்ளை வேற எங்க போச்சுன்னு தெரியல.